முருங்கைக்காய் ஓட்ஸ் ரோல் செய்ய போகிறோம். இது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு சொல்கிறேன் பாருங்கள். முருங்கைக்காய் ஓட்ஸ் ரோல் செய்ய தேவையான பொருட்கள்: முருங்கைக்காய் இரண்டு, ஓட்ஸ் விரும்பும் அளவு, பட்டாணி பருப்பு அரை கப், பொட்டுக்கடலை அரை கப், சிகப்பு மிளகாய் ஐந்து, பொடியாக அரிந்த வெங்காயம் விரும்பும் அளவு, கொத்தமல்லி தழை கைப்பிடி அளவு, உரித்த பூண்டு ஒரு பல், சோம்பு அரை டீஸ்பூன், உரித்த சின்ன வெங்காயம் நான்கு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் பொரிப்பதற்கு தேவையான அளவு. முருங்கைக்காய் ஓட்ஸ் ரோல் எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துட்டீங்க இல்லையா? இப்போ நான் இங்கே எடுத்து வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டாணி பருப்பு. பொதுவாக வந்து நம்ம கடலைப்பருப்பு போட்டு வடை பண்ணுவோம் இல்லைங்களா? பட்டாணி பருப்பு வந்து கடைகளில் கிடைக்குதுங்க. இது வந்து கொஞ்சம் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். எப்போவுமே மசால் வடைக்கு வந்து நாங்கள் பட்டாணி பருப்பு போட்டு தான் பண்ணுவோம் சேலம் சைடெல்லாம். கடலைப்பருப்பு பாதி பட்டாணி பருப்பு பாதியும் போடலாங்க. இங்கே நான் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பொட்டுக்கடலை, உடச்ச கடலை போட்டிங்கன்னா வந்து எண்ணெய் குடிக்காது. நீங்கள் எந்த மாதிரி காம்பினேஷன் போட்டாலும் பரவாயில்ல. பொட்டுக்கடலையும் கடலைப்பருப்பும் பட்டாணி பருப்பு மூணு சேர்ந்து போடலாம். இல்லைன்னா கடலைப்பருப்பு பட்டாணி பருப்பு இல்லைன்னா கடலைப்பருப்பும் பொட்டுக்கடலையும் சேர்த்து போடலாங்க. அதோட சிவப்பு மிளகாய் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. ஊறிய பிறகு அரைக்கிறப்ப ஜஸ்ட் ஒரே ஒரு பல்லு பூண்டு, கொஞ்சம் சிவப்பு மிளகாய் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி, இல்லை ரெண்டு மூணு பல்லு சின்ன வெங்காயம் வந்து ஜரி ஜஸ்ட் வாசனைக்காக தகுந்த உப்பு சேர்த்து அரைக்கணும். அரைக்கிறதுக்கு முன்னால் வந்து முருங்கைக்காயை வழித்து எடுக்கணும். அதையும் காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து பாதியாக கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இப்படி நல்லா கெட்டியாக நம்ம பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு நல்ல ஸ்பூனாக இருக்கணும். அதில் இப்படி போட்டுட்டு நம்ம இப்படி வழித்து எடுக்கணும். இல்லை கத்தி இருந்ததுன்னா கத்திலையும் வழிக்கலாங்க. ஜஸ்ட் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக காமிக்கிறேன். இந்த மாதிரி வழித்து எடுத்துகிட்டு தான் நான் வந்து மிக்சியில் போட்டு அரைப்பேன். இந்த பக்கம் கெட்டியாக பிடிச்சிட்டு இந்த பக்கம் எடுக்கணும். ஸ்பூன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். இது பாருங்கள், இங்கே வழிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு ஃபுல் முருங்கைக்காய் இந்த அளவுக்கு வந்து ஒரு அழாக்கு போட்டிங்கன்னா ஒரு ஃபுல் முருங்கைக்காய் அளவு போடலாங்க. இந்த மாதிரி வழித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அரைக்கணும். பருப்பு நல்லா ஊறிய பிறகு முதல்ல மிக்சியில் சிவப்பு மிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம், தேவையான அளவு உப்பு, இந்த முருங்கைக்காய் விழுது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை திருப்பிக்கோங்க. அதோட இந்த ஊறிய பருப்பை தண்ணி முழுசும் வடிச்சிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. தகுந்த அளவு உப்பு ஒரே தடவை சேர்த்துக்கோங்க. மிக்சியை விட்டு விட்டு இயக்கி, அதாவது சோம்பு நம்ம அதிலேயே சேர்த்துருவோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சிவப்பு மிளகா பச்சை மிளகா ரெண்டும் சேர்க்கலாம். நான் சிவப்பு மிளகா மட்டும்தான் போட்டிருக்கேன். அதிகமாக பூண்டு போடாதீங்க, எல்லாருக்கும் பிடிக்காது. ஜஸ்ட் ஒன்றே ஒன்று வாசனைக்காக தான் போடணும். சின்ன வெங்காயம் ஒரு வாசனைக்காக தான் போட்டு அரைக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கோர்ஸாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு வடை மாவு மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதோட நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். வெங்காயம் நம்ம விருப்பப்படி எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். ஓட்ஸு ஓட்ஸ் போட்டு கலந்தால் கொஞ்சம் எண்ணெய் குடிக்காமல் இருக்குங்க. நம்ம ரோல் மாதிரி பண்ணுறப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஓட்ஸுக்குன்னு ஒரு தனி ஒரு சுவை இருக்குது. அந்த சுவை இது இதுக்கு வந்து இன்னும் கூடுதல் சுவையை கொடுக்கும். இப்போ நம்ம வந்து இது வடை மாதிரி வேணாலும் வடை மாதிரி பொரிக்கலாம். இல்லைன்னா ரோல் மாதிரி செய்யலாம்னு நினச்சேன், அதனால ரோல் மாதிரி பண்ண போகிறேங்க. இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கிறேன். இதை வந்து கையில் ஈரம் பண்ணிக்கோங்க. இது பண்ணுறப்போ நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த வச்சிடுறேன். இப்போ இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு வச்சுக்கிட்டேங்க. இப்போ நம்ம இதில் போடலாம். வீட்டில் பண்ணுறப்ப நீங்கள் ஒன் பை ஒன் அப்படியே செஞ்சுட்டே போடலாம். எடுத்தோடனே சென்டரில் போடாதீங்க, எண்ணெய் தெறிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எப்போவுமே எண்ணெயில் போட்ட உடனே கரண்டி அதில் போடக்கூடாதுங்க. கொஞ்சம் மேலெழும்பி வந்தது ஓரளவுக்கு வெந்திருக்கணும். இல்லைன்னா வந்து நம்மளுக்கு அது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இந்த ஷேப் சரியாக வராமல் போயிடும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. இப்போ எது எது நல்ல நிறம் மாதிரி இருக்கோ பார்த்து எடுத்துடலாம்.